வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. ஒரு நாலு நைட்டியும் ஒரு புடவையும் கங்கடிக்க வந்துச்சு. புடவை கங்கடிக்க நாலு நைட்டி தையல் ஓட்ட. இந்த நைட்டிக்கு எப்படி காசு வாங்கலான்னு பார்த்துக்கோங்க. இறக்கத்தை கொஞ்சம் மடித்து தைச்சா ஒரு அமௌண்ட்டும், சைடு ரெண்டு தையல் விட்டு கையை வந்து தையல் போட்டோம்னா, சோல்ட்ரு கொஞ்சம் தையல் விட்டோம்னா, இல்லை ஒரு ஒரு தையல் தானே இருக்கும், அந்த மாதிரி போட்டோன்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டும் பார்த்து வாங்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்கு, இந்த கை தை சைடு தையல் எல்லாம் போடுறதுக்கு நாற்பது ரூபா வாங்கலாம். ரெண்டு பக்கமும் சைடு தையல் போட்டு கை மட்டும் தையல் ஓட்டி கொடுக்கறதுக்கு முப்பது ரூபா வாங்கலாம். புடவைக்கு இருபது ரூபா. ஒரு நாளைக்கு சும்மா புதுசாக இப்போ பழகி ப்ளவுஸ் தைச்சி சம்பாதிக்கணும் அதுன்னு இந்த மாதிரி வர சின்ன சின்ன வேலைகளை வந்து நம்ம ஆளை கொண்டு வர கஸ்டமரை கவர் பண்ணிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்து அவங்களே வந்து சரி கொடுத்து பார்த்தா என்ன, அவங்கள்ட்ட செய் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. நான் தைச்சி தரேன் பாருங்கள் அப்படின்னு பேசிட்டு முதல்ல இந்த சில்லறை வேலையை இப்போ ஃபினிஷ் பண்ணி கொடுத்தா தான் அடுத்தது நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதுக்கோ சுடிதார் தைக்கிறதுக்கோ கொண்டு வருவாங்க. அது மாதிரி கஸ்டமரை நம்ம கவர் பண்ணுறது நம்மளுடைய வேலை தான். பத்து ரூபா ஒரு நாலு நைட்டி கொடுத்தோம்னா பத்து ரூபா குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். சொன்னாலும் நம்மளை வந்து அவங்க அடுத்த தடவை பார்க்கலாம், இப்போ குறைச்சிக்கிட்டாங்களே அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஒரு வழிமுறை கஸ்டமரை கவர் பண்ணுறதுக்கு. நன்றி நண்பர்களே, thank you.